அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை சந்தித்தது போதும் மாற்றத்தை அள்ளித்தரும் சிறப்பான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களின் ராசியின் ராஜ யோகாதிபதியாக திகழக்கூடிய சனி பகவான் ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்பியிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்பட்டாலும் கூட உறுதியாகவே அவர் இந்த வேளையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் திருக்கணிதத்தின்படி ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறார். இருந்தாலும் கூட அவர் இந்த தருணத்தில் ஐந்தில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனைகள் போன்றவற்றில் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருங்க. மற்றபடி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் மிகவும் வலுவாக வக்ரம் பெற்றாலும் கூட நினைத்த காரியத்தில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மிக சிறப்பான மாற்றம் உண்டு. எண்ணற்ற பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். வெளியில் சொல்ல முடியாத பற்பல அவமானங்களை சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்திலும் மிக சிறப்பான மாறுதல் இந்த வேளையில் மிகவும் உறுதியாகவும் அதீத நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். வாழ்க்கை துணையோடு இருந்த மனக்கசப்புகள் விலகி இந்த தருணத்தில் வாழ்க்கை துணையோடு உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. வெளியில் சொல்ல முடியாத பல அவமானங்களுக்கு சனி பகவான் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும். வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை சந்தித்த சூழலில் நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.